அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் வாலா, அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்போயிலுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பிக்கின்றேன். எங்கள் இரு தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நார்கள், அன்னார்களுடைய தோழர்களான சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள் இன்னும் இறை வழி நடந்து உலகை விற்றும் பிரிந்து சென்ற முஸ்லிம்களான ஆண்கள் பெண்கள், ஆஹ் இறுதி நாள் வரைக்கும் வரக்கூடிய முஸ்லிம்களான ஆண்கள் பெண்கள், இந்த நிகழ்ச்சியை செய்மடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கண்ணியமிக்க சகோதர சகோதரிகள் அனைவரும் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறி எனது பாடத்துக்கு வருகின்றேன். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, ஆஹ் இந்த ரியாழுஸ்ஸாலிஹீன் என்ற பாடத்திலிருந்து நாம் அதாவது தௌபாவுடைய பாடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த தௌபாவுடைய பாடத்திலிருந்து நாம் சென்ற அமர்விலே ஒரு இரண்டு ஹதீஸை பார்த்தோம். இன்று அதற்கு பிறகு வரக்கூடிய ஹதீஸ்களை மற்றும் அதனுடைய விளக்கத்தையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சரிங்க. இன்று பதினைந்தாவது ஹதீஸ் ஆகிறது. அபு ஹம்சா அனஸ் பின் மாலிக் அல் அன்சாரி ஹாதிமி ரசூல் ஹாதிமி ரசூலில்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அனஸ் பின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படுகின்றது. அவர்களுடைய புனைப்பெயர் அபு ஹம்சா, தகப்பனாரின் பெயர் மாலிக், அன்சாரி கோத்திரத்தைச் சேர்ந்தவர். ஹாதிமி ரசூலில்லா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிபுரிந்தவர். அதானே ரசூல்லாவுக்கு பணியாளராக இருந்தவர். கால அவர் கூறுகின்றார், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, அல்லாஹு அஃப்ரஹு பிதௌபதி அப்திஹி மின் அஹதிக்கும் சகத அலா பஈரிஹி வகத் அضல்லஹு ஃபி அர்தின் ஃபலாத்தி ஃபி அர்தின் ஃபலாத்தி. முத்தஃபகுன் அலைஹ். இந்த ஹதீஸை புகாரி மற்றும் முஸ்லிம் என்ற இரு உலமாக்களும் அந்த தன்னுடைய கிரந்தத்திலே பதிவு செய்திருக்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹு அஃப்ரஹு பி தௌபதி அப்திஹி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் அடியானுடைய தௌபாவை, தௌபா என்றால் பிழை பொறுக்க தேடுதல், பிழை பொறுக்க தேடுதல். அப்ப அல்லாஹ் தன்னுடைய அடியானுடைய தௌபாவை கொண்டு மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றான். அஃப்ரஹு, இதுக்கு இஸ்மு தஃதீல் என்று சொல்லுவாங்க. அதாவது அதிகமான அந்த இதை எடுத்து காட்டுறதுக்காக வேண்டி அந்த இஸ்மு தஃதீல் என்ற சீகாவை பாய்ப்பார்கள். மிக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக மிக வந்தன மகிழ்ச்சி அடைகின்றான். மின் அஹதிக்கும், உங்களின் ஒருவனை விட, உங்களை உங்களில் ஒருவரை விட மிக அதிகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மகிழ்ச்சி அடைகின்றான். உங்கள் ஒருவர் எப்படி? சாகாத்த அலா பஇரிஹி, தன்னுடைய காணாமல் போன ஒட்டகத்தை பெற்றுக்கொள்கின்றான். அது எப்படி? வகத் அவல்லஹு ஃபி அர்தின் ஃபலாத்தின், ஒரு அதாவது வந்து பாலைவனம், மனித ஜீவனம் இல்லாத, மனித வர்க்கமே இல்லாத, குடிப்பதற்கு தண்ணீரோ உண்ணுவதற்கு சாப் சாப்பிடுவதற்கு சாப்பா சாப்பாடோ இன்னும் கொடி செடிகளோ இல்லாத வெட்ட வெளியான பாலைவன பூமியில், வறண்ட பூமியிலே தன்னுடைய வாகனத்தை தொலைத்து விடுகின்றான். வாகனம் அவனை விட்டும் கைகாலண்டு சென்று விடுகின்றது. சரிதானே? அப்ப அந்த வாகனத்தை அவன் பெற்றுக்கொண்டால் அவனுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். அஹ் அப்ப இதை விட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியானுடைய தௌபாவை தௌபா அடியான் தௌபா செய்யும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மகிழ்ச்சி அடைவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இது புகாரி மற்றும் முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டது.
இதே நேரத்துல இமாம் முஸ்லிம் அவங்க தன்னுடைய கிரந்தத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். அதனுடைய அந்த வார்த்தைகளாகிறது, லல்லாஹு அஷத்து ஃபரஹன், அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கடினமாக மகிழ்ச்சி அடைகின்றான், கடினமாக மகிழ்ச்சி அடைகின்றான். பி தௌபத்தி அப்திஹி, தன்னுடைய அடியானுடைய தௌபாவை கொண்டு, அடியான் தௌபா செய்யும் போது மிக மகிழ்ச்சி அடைகின்றான். ஹீன யதூபு இலைஹி மின் அஹதிக்கும், உங்கள் ஒருவர் அவன் பால் தௌபா செய்யும் போது சரிதானே அல்லாஹ் சுப்ஹானஹு மகிழ்ச்சி அடைகின்றான். ஹீன யதூபு இலைஹி மின் அஹதிக்கும், ஹீன யதூபு இலைஹி, நீங்கள் உங்கள் ஒருவர் அவன்பால் தௌபா செய்யும் போது, இதை அதோட சேர்த்தீங்க முந்தி வந்த வார்த்தையோட. அதாவது அல்லாஹு அஷத்து ஃபரஹன் பி தௌபத்தி அப்திஹி ஹீன யதூபு இலை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் அடியான் அவன்பால் தௌபா செய்யும் போது அந்த தௌபாவை கொண்டு அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகின்றான், கடினமாக மகிழ்ச்சி அடைகின்றான். மின் அஹதிக்கும், உங்கள் ஒருவரை விட. கான அலா ராஹிலத்திஹி, அவன் தன்னுடைய வாகனத்தின் மீது இருந்தான், அதாவது ஒட்டகை வாகனத்தின் மீது இருந்தான். பி அர்தி ஃபலாத்தின், பாலைவன பூமியில். ஃபன் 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 ஃபலதத் மின்ஹு, அது அவனை விட்டும் நழுவி சென்று விட்டது. அவனை விட்டும் வந்தென்ன காண அவனுக்கு தெரியாமலே வந்தென்ன அவனை விட்டு தூர சென்று விட்டது. வஅலைஹா தஆமுஹு வ ஷராபு, அந்த வாகனத்தின் மீது தான் அவனுடைய உண்ணக்கூடிய உணவும் பருகக்கூடிய பானம் அனைத்துமே இருந்தது. அதாவது ஒரு பிரயாணி நீண்ட பிரயாணம் செய்கின்றான். அந்த பிரயாணத்தின் போது அவன் எடுத்துக்கொள்ளக்கூடிய கட்டுச்சாதனங்கள், உண்ணக்கூடிய உணவு, குடிக்கக்கூடிய பானம், அதெல்லாம் வந்து என்ன அந்த வாகனத்தில் தான் இருக்கும், இப்படித்தானே? அப்ப அந்த ஒட்டகத்தின் மீது அவனுடைய இந்த உண்ணக்கூடிய உணவு, பருகக்கூடிய பானம் அனைத்துமே அதில் தான் இருந்தது. அவனுடைய வாழ்வாதாரம் அனைத்தும் அதில் மீது தான் இருந்தது. இப்ப அது வந்து என்ன அவனை விட்டு தூர சென்று விட்டது. அவனுக்கு தெரியாமலே ஒருவேளை அவன் ஆஹ் களைப்படைந்து ஒட்டகத்தை ஆஹ் இறங்கி ஒட்டகத்திலிருந்து இறங்கி ஓய்வெடுத்திருக்கலாம். அது அவனுக்கு தெரியாமலே அவனை விட்டு தூர சென்று விட்டது. இப்ப அதை விட்டு கை சேதப்படுத்தி ஆகிவிட்டான். அதை விட்டு அது கிடைக்கும் என்ற எண்ணமே அவனுக்கு இப்ப இல்லை. அவன் கை சேதப்படுறான் இல்லைச்சா? நம்பிக்கையிலிருந்து விட்டான். அதை விட்டும் அவன் நம்பிக்கையிலிருந்து விட்டான். இல்லைச்சா? இப்போ பாலைவனத்துல அங்காலஞ்சால தேடி பார்க்கிறான், ஒட்டகத்தை காணும். எவ்வளவு தூரம் போக ஆஹ் ஒட்டகத்தினுடைய ஒரு தன்மை என்னென்றால் அது மெது மெதுவா மெதுவா வந்து என்ன வெகு தூரம் போய்விடும். இப்படி போயிட்டு இருந்தான், சரிதானே? இப்ப பார்க்கிறான் வந்து என்ன பல பக்கம் பார்த்து விட்டு ஒட்டகத்தை ஆஹ் கிடைக்காத சந்தர்ப்பத்துல என்ன சொல்றான், ஒரு மரத்துக்கு ஒரு மரத்துக்கு ஒரு மரத்து அருகே வருகின்றான். அந்த மரத்தின் நிழலின் கீழ் வந்து என்ன நிழலிலே சாய்ந்து விடுகின்றான். இந்த மரத்தின் நிழலிலே சாய்ந்து விடுகின்றான். இனியாவது வந்து என்ன சாஞ்சு இவ்விடத்திலே வந்து என்ன மரணம் அடைந்தால் மின் ராஹிலத்திஹி, தன்னுடைய வாகனத்தை விட்டும் அவன் நம்பிக்கை இழந்து விட்டான். அப்படிப்பட்ட நிலைமையில் அவன் வந்து அங்கே தூங்குகின்றான். இவ்வாறு அவன் இருக்கக்கூடிய இந்த இவ்வாறு இந்த நிலைமையில், அதாவது அதாவது நம்பிக்கை இழந்து இனிமேலைக்கு வந்து ஒட்டகம் கிடைக்காது என்ற அந்த நம்பிக்கை இழந்து அப்படியே இனியாவது தூங்கி சாகுவோம் என்று சொல்லி தூங்கி கொண்டிருக்கும் போது தூங்கி கொண்டு இருந்து அவன் தூக்கத்திலிருந்து விழித்ததும் இதா ஹுவ பிஹா காயிமத்துன் இந்தஹு, அந்த ஒட்டகம் வந்து என்ன அவனுக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கின்றது, அவனுக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கின்றது. உடனே வந்தன ஃபஅகத பி ஹிதாமிஹா, அதனுடைய கடவாளத்தை பிடிக்கின்றான். சும்ம கால, பின்னர் கூறுகின்றான், மின் ஷித்தத்தில் ஃபரஹ், அதாவது மகிழ்ச்சியின் கடினமான மகிழ்ச்சியின் காரணமாக கூறுகின்றான், அல்லாஹும்ம அன்த அபிதி, யா அல்லாஹ் நீதான் என்னுடைய அடியான், நீதான் என்னுடைய அடியான், வ அன ரப்புக்க, நான் உன்னுடைய இறைவன். அஹ்தஅ மின் ஷித்தத்தில் ஃபரஹ், கடினமான அந்த மகிழ்ச்சியின் காரணமாக தவறு இழைத்து விட்டான். கடினமாக கடினமான அந்த மகிழ்ச்சியின் காரணமாக வார்த்தையில வந்தன தவறு இழைத்து விட்டான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த ஹதீஸ் அதாவது இங்கே இமாம் நவவி அவர்கள் இந்த இரண்டு ஹதீஸையும், ஒன்று புகாரில் வந்திருக்கிறது, சுருக்கமாக வந்திருக்கின்றது, அடுத்தது இந்த முஸ்லிம்ல வந்திருக்கக்கூடிய ஹதீஸ், ஒரே ஹதீஸ் தான். அதாவது வந்து முஸ்லிமில் வந்திருக்கக்கூடிய கொஞ்சம் விரிவாக இருக்கின்றது, தெளிவாக இருக்கின்றது.
இந்த ஹதீஸ் என்ன எதை பற்றி பேசுகின்றது? முதலாவது தௌபா, தௌபாவை பற்றி பேசுகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதன் தௌபா செய்யும் போது எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைகின்றான் என்றால், அதாவது ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றான். மனிதர்கள்ல வந்தன, அதுக்கு ஒரு உதாரணம் தர சொல்ல சொல்லி காட்டி சொன்னாங்களே, அதாவது இந்த மனிதனுக்கு ஏற்பட்ட நிலைமை, பாலைவனத்துல பிரயாணம் செய்யக்கூடியவன், சரியா, அந்த வாகனத்தை மீதுதான் அவனுடைய வாழ்வாதாரங்கள்லாம் இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த வாகனம் அவனை விட்டும் காணாமல் போய்விட்டது என்றால் அவனுக்கு மௌத்து நிச்சயம் என்றதுதான், நிச்சயம் என்றதுதான் ஆஹ் இங்க நாம் விளங்கிக் கொள்ளணும். அப்படித்தானே? பாலைவனத்துல வந்து மனிதர் ஆஹ் மனித சமுதாயமே இல்லாத, மனித வர்க்கமே இல்லாத, வாழ் குடிக்க தண்ணீர் இல்லாத, சாப்பிடுறதுக்கு உணவு இல்லாத அந்த பூமியில பாலைவனத்துல சென்றவங்களுக்கு தெரியும், சரிதானே? அப்படிப்பட்ட ஒரு நிலைமையாக போட்டால் மரணம் நிச்சயம்தான், மரணம் நிச்சயம். ஏன்? வேற வழி இல்லை, சரிதானே? அப்ப அப்படிப்பட்ட நிலைமையில ஒருவனுக்கு அவனுக்கு அந்த வாகனம் காணாமல் போன கிடைத்து விட்டால் எப்படி எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும்? அதை விட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதன் தவறிழைத்து விட்டு அவன் அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யும் போதும் அல்லாஹ் ரொம்ப வந்தன மகிழ்ச்சி அடைகின்றான். தவறிழைக்க மனிதன் என்ப மனிதன் என்பவன் வந்தன தவறிழைக்கக்கூடியவன் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ் சொல்றாங்க, குல்லு பனி ஆதம ஹத்தாஉன், அதாவது ஆதமுடைய மக்கள் என்றால் மனிதர்கள், மனிதர்கள் அனைவரும் தவறிழைக்கக்கூடியவர்களே, மனிதர்கள் அனைவரும் வந்தன தவறிழைக்கக்கூடியவர்களே. வஹைருல் ஹத்தாஇன அத்தவாபூன், இந்த தவறிழைக்கக்கூடிய மனிதர்களில் மிக சிறந்தவர் எவர் என்றால் அத்தவாபூன், தௌபா செய்யக்கூடியவர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆக தவறு என்பது வந்து என்ன, மனிதன் தெரிந்தோ தெரியாமலோ தவறிழைக்கலாம். ஆனால் அந்த தவறுல வந்து என்ன ஆஹ் தரிபட்டு இருக்கக்கூடாது, அதுல பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. அந்த தவறை இன்னொருத்தர் உணர்த்தி காட்டினால் அதை அந்த தவறை விடுவதை விட்டும் ஆஹ் விடுற விஷயத்துல வந்து என்ன பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. அதுதானே? அந்த தவறை நாம் உணர்ந்து இந்த தவறை விடுவோமே ஆனால், அல்லாஹ் அல்லாவுக்காக வேண்டிய அந்த தவறை விடுவோமே ஆனால் அல்லாஹ் மிக மிக வந்தன மகிழ்ச்சி அடைகின்றான். இது ஒரு விஷயம், சரிதானே? அடுத்ததாக இந்த ஹதீஸில் நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய விடயம்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மகிழ்ச்சி அடைகின்றான் என்ற அவனுடைய சிஃபத், தன்மை. சரிதானே? அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகின்றான் இல்லையா?
இது அல்லாஹ்வுடைய ஒரு அல்லாஹ் வந்து என்ன மகிழ்ச்சி அடைகின்றான் என்று அல்லாஹ்வுடைய அந்த தன்மையை எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கின்ற இந்த ஹதீஸ். அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகின்றான், அல்லாஹ் சிரிக்கின்றான் என்று அல்லாஹ்வுடைய சிஃபாத்துக்கள், அல்லாஹ்வுடைய சிஃபாத்துக்களை பற்றி எடுத்து சொல்லக்கூடியது. சரிதானே? அல்லாஹ்வுடைய சிஃபத்தை நான் நம்ப வேண்டும். அல்லாஹ் அதாவது வந்து மகிழ்ச்சி அடைகின்றான், அல்லாஹ் சிரிக்கின்றான், அல்லாஹ் இறங்குகின்றான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தண்டிக்கின்றான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சிலருடைய அந்தஸ்தை உயர்த்துகின்றான், தாழ்த்துகின்றான், இப்படியாக அவன் செயல்பட்டு கொண்டே இருக்கின்றான் என்று ஆஹ் குர்ஆன் ஹதீஸ் மூலம் நாம அறிந்து கொள்ளலாம். இப்ப இதை நாம அப்படியே நம்பணும். சரிதானே? இல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிலர் சொல்றாங்க வந்து என்ன இந்த மகிழ்ச்சி அடைகின்றான் என்றால் அது வந்து அப்படி சொன்னால் அது நாம அல்லாஹ்வுடைய மஹ்லூக், அல்லாஹ்வுடைய படைப்பினத்துக்கு நாம ஒப்பாக்கி விட்டோம் என்று சொல்வது இது அப்படி சொல்வது கூடாது. அல்லாஹ் வந்து என்ன அவன் மகிழ்ச்சி அடைகின்றான், ஆனால் இந்த அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை போன்ற அல்ல. படைப்பினமாகிய நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைகின்றோம் அது மாதிரி அல்ல. அதானே? அவனுடைய மகிழ்ச்சிக்கும் எங்களுடைய மகிழ்ச்சிக்கும் வித்தியாசம் இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான், லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் வஹுவ ஸமீஉல் பஸீர். அல்லாஹுவை போன்று எதுவுமே கிடையாது, அல்லாஹுவை போன்று எந்த ஒரு வஸ்தும் கிடையாது. ஆனால் அவனோ வந்து என்ன சமீ, அவன் வந்து செவிமடுக்கின்றான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்க்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான். ஆக இங்க வந்து நம்ம பெரிசா வந்து பிரச்சனை பட்டுக்கோ பண்டு பிரச்சனை பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் வந்து மகிழ்ச்சி அடைகின்றான் அவனுக்கு தகுமான விதத்தில், அது நம்மளுடைய மகிழ்ச்சியை போன்றல்ல. அல்லாஹ் பார்க்கின்றான் அவனுக்கு தகுமான விதத்தில், அது எங்களுடைய பார்வையை போன்றல்ல. அல்லாஹ் கேட்கின்றான் அல்லாஹ்வுக்கு தகுமான விதத்தில், அது எங்களுடைய கேள்வியை போன்றல்ல. ஏனெனில் லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போன்று எந்த ஒரு வஸ்தும் கிடையாது. வஹுவ ஸமீஉல் அலீம் பஸீர், அவனோ வந்தன செய்மடுக்கின்றான் பார்க்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் போது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லும் போது எப்படி நாம் மறுப்பது? சரிதானே? ஆக அல்லாஹ்வுடைய செயல்கள், அல்லாஹ்வுடைய தன்மைகளை பற்றி எடுத்து சொன்னால் அதை அவ்வாறே நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அதை நாம் அல்லாஹ்வுடைய படைப்பினங்களுக்கு ஒப்பாக்க கூடாது. சரி, ஆஹ் சரி, இதுல வந்து இன்னொரு விஷயம் நாம் கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த ஹதீஸில கடைசியில இந்த அந்த மனிதன் அதாவது கடினமான மகிழ்ச்சியின் காரணத்தினால தவறு இழைத்து விடுகின்றான். வார்த்தையில தவறு இழைத்து விடுகின்றான். சொன்னது என்ன? அல்லாஹும்ம அன்த அப்தி, யா அல்லாஹ் நீதான் என்னுடைய அடியான், வ அன ரப்புக, நான் உனது இறைவன், நான் உனது இறைச்சகன் என்று சொல்லிவிட்டான். இது இந்த வார்த்தை வந்து என்ன, குஃப்ரான வார்த்தையா இல்லையா? மனிதன் வந்து என்ன தெய்வ இறைவனாக முடியுமா? முடியாது. அப்ப இந்த மனிதன் சொன்ன வார்த்தை ஒரு குஃப்ரான வார்த்தை. இந்த வார்த்தை ஒருவன் வந்து நல்ல உணர்ச்சியில வந்து சொன்னான் என்றால், உணர்வுல சொன்னான் என்றால் அவன் காபிராகி விடுவான், அவன் காபிராகி விடுவான். ஆனால் இந்த மனிதனை பார்த்து ரசூல்லா வந்து என்ன, அவன் காபிர் என்று சொல்லவில்லை. மாறாக என்ன சொன்னாங்க? அஹ்தஅ மின் ஷித்தத்தில் ஃபரஹ், கடினமான அந்த மகிழ்ச்சியின் காரணமாக தவறு இழைத்து விட்டான், தவறு இழைத்து விட்டான். ஆக ஒருவன் அவனுடைய அஹ் இப்படியான ஒரு நிலைமையில வந்து ஒரு தவறான வார்த்தை, குஃப்ரான வார்த்தை சொன்னால் அதனால் அவன் காபிராக மாட்டான், அவன் காபிராக மாட்டான். இது நல்லா விளங்கிக் கொள்ளணும், சரிதானே? கடினமான மகிழ்ச்சியின் காரணம், சில நேரம் கடினமான துக்கத்தின் காரணமாக அவன் அறியாமல் சில தவறான வார்த்தைகள் வெளியாகிவிட்டால் அதனால் வந்து என்ன, அவன் காபிராக மாட்டான். சரிதானே? இது சம்பந்தமாக ஆஹ் பல ஹதீசுகள், குர்ஆன் வசனங்கள் எல்லாம் வந்து இருக்கின்றது. ஆஹ் இப்படியான ஒரு அதாவது வந்து ஒரு ஒரு வார்த்தை நாவினால் வெளி, உள்ளத்தில் இல்லாமல் நாவினால் மாத்திரம் வெளியானால் அதன் மூலமாக ஒருவன் காபிராகுவான். எப்ப காபிராகுவான்? உன்னுடைய உள்ளம் அறிந்த நிலைமையில் அவன் நாவால் மொழிந்தான் என்றால் காபிரா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல கூட கூறுகின்றான், ஆஹ் அதாவது வந்து வகல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான் வமன் கஃபர அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அதாவது வந்து அதனுடைய அர்த்தமாகிறது, ஒருவன் உள்ளம் அமைதி பெற்ற நிலைமையில் குஃப்ரான வார்த்தையை சொன்னான் என்றால் அதன் மூலமாக அவன் காபிராக மாட்டான் என்ற அந்த அர்த்தம் அந்த குர்ஆன் வசனத்தில். ஆஹ் அதாவது வந்து என்ன, நீ வந்து காபிராகி விட்டாய் என்று சொல்லு, இல்லை என்றால் உன்னை கொலை செய்து விடுவோம் என்று வற்புறுத்தினால் பலவந்தப்படுத்தினால் அப்ப அந்த கொலை செய்து விடுவார்கள் என்ற அந்த பயத்தில் ஒருவன் வந்து என்ன செய்கிறான், நாவால வந்து குஃப்ரான வார்த்தையை சொன்னான் என்றால் அவன் காபிராக மாட்டான். அந்த உள்ளம் வந்து என்ன அமைதி பெற்றது. உள்ளத்துல என்ன சொல்லுது, அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான் வணக்கத்துக்கு தகுதியான இறைவன் என்றதுதான் அவனுடைய உள்ளம் சொல்லுது. அப்படியான நிலைமையில் உள்ளம் அமைதி பெற்ற நிலைமையில் நாவினால் அவன் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னான் என்றால் தப்பிக்கொள்வதற்காக வேண்டி, அதனால் அவன் காபிராக மாட்டான். சரிதானே? ஆஹ் இங்க வந்து வேறு உதாரணங்களும் ஷேக் ஹுசைமின் அவர்கள் வந்து தந்திருக்கின்றார்கள். ஆஹ் இதே போலதான் வந்து என்ன சொல்றாங்க, வகதாலிக கைருஹா மினல் கலிமாத். இந்த மனிதன் சொன்ன போன்ற வார்த்தை அல்லாஹும்ம அன்த ரப்பி வ அனா அல்லாஹும்ம அன்த அப்தி வ அனா ரப்புக என்ற மாதிரி தான். வஹாதா குஃப்ருன் லா ஷக்க ஃபீ, இது வந்து குஃப்ரான வார்த்தை, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது என்று சொல்லிட்டு சொல்றாங்க. லாக்கின் லம்மா சாதர ஹாதா அன் ஹதஇன் மின் ஷித்தத்தில் ஃபரஹி சார கைர முஆஹதின் பிஹா அவ் பிஹி. அது வந்து அதாவது அதிகமான மகிழ்ச்சியின் காரணத்தினால் தவறு நடந்த காரணத்தினால் அவன் குற்றம் பிடிக்கப்பட மாட்டான் என்று சொன்னான். வகதாலிக கைருஹா மினல் கலிமா, இது போன்றுதான் இது அல்லாத வேறு வார்த்தைகளும். லவ் சப்ப அஹதன் அலா வஜஹில் ஹதா மிதூனு கஸ்தி, ஒருவன் ஒத்தனை வந்தன ஏசுகின்றான், ஆனா உள்ளத்துல வந்தன அவனை ஏசனம் என்ற நோக்கத்துல இல்லை, சும்மா அப்படியே ஏசிட்டான். சில நேரம் வந்தன நாவிலிருந்து சில வார்த்தைகள் வெளியாகும், உள்ளத்தோடு சம்பந்தம் இருக்காது, சரிதானே? அப்ப அவன் குற்றம் பிடிக்கப்படுவானா ஆஹ் படுவானான்னு கேட்டால் இல்லை. அல்லாஹ்விடத்துல உலகத்துல ஒருவேளை வந்தன குற்றம் பிடிக்கப்படுவான். அவ் தல்லக ஸௌஜத்தஹு அலா வஜ்ஹில் ஹதஇ தூனல் கஸ்த், அல்லது தன்னுடைய மனைவிக்கு வந்தன தவறாக உள்ளத்துல எண்ணம் கொள்ளாமல் தவறாக வந்து தலாக் கொடுத்து விடுகின்றான். அவ் அஅதக அப்தஹு அலா வஜ்ஹில் ஹதா, அல்லது தன்னுடைய அடிமையை தவறாக வந்தன விடுதலை செய்து விட்டான். ஃபகுல் ஹாதா லா யத்தரத்தபு அலைஹி ஷைஉன், இப்படியான விடயங்கள்ல ஒரு அதுக்கு எந்த எந்தவித சட்டமும் வெளியாகாது. லிஅன்னல் இன்சான லம் யக்சுதுஹு, ஏனெனில் அவன் உள்ளத்தில் எண்ணம் கொள்ளவில்லை, அது சம்பந்தமாக அவன் எண்ணம் கொள்ளவில்லை. ஃபஹுவ கல்லகு ஃபில் யமீன், இது வந்து என்ன அந்த சத்தியத்துல வந்து தவறு இழைப்பது போன்று, சரிதானே என்று அது சம்பந்தமாக வசனங்களை தருகின்றான், இங்கே எடுத்து சொல்றாங்க. அப்ப ஒருவன் வந்தன தவறாக ஒரு செயலை செய்து விட்டால் ஆஹ் அதனால் வந்தவன் குற்றம் பிடிக்கப்பட மாட்டான் அல்லாஹ்விடத்துல. முதலாவது உலகத்துல வந்து ஒரு வேளை வந்த அவனுக்கு தண்டனை கொடுத்தாலும் அல்லாஹ்விடத்துல வந்தன அவனுக்கு தவறு, ஆஹ் அவன் தவறு இழைத்தவனாக கணிக்கப்பட மாட்டான். இதே நேரத்துல உலகத்துல கூட வந்து தன்னுடைய அடியானை வந்து விடுதலை செய்து விடுகின்றான். ஆஹ் விடுதலை செஞ்சதுக்கு பிறகு ஆஹ் இல்லை நான் தவறாக செய்தேன் என்று சொல்லி அவன் சொன்னால் ஒருவேளை ஆஹ் நீதிமன்றம் அவனுடைய செயலை அவனுடைய அந்த செய்தியை ஏற்றுக்கொள்ளலாம், சரிதானே? அதே போல தன்னுடைய மனைவிக்கு தலா கொடுத்தா இது விஷயத்துல வந்து என்ன உலமாக்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு இருக்கின்றது. இரண்டு கருத்து இருக்கின்றது. அதாவது வந்து என்ன, ஒருவன் தன்னுடைய மனைவிக்கு தவறா தவறாக அதாவது வந்து ஆஹ் மறதியில வந்து என்ன ஆஹ் தலா கொடுத்து விட்டான். தன்னுடைய அடியானை மறதியில வந்து என்ன ஆஹ் மறதியில மறதியில வந்து ஆஹ் விடுதலை செய்து விட்டான். இது ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையா என்ற இதுல வந்து ரெண்டு கருத்து இருக்கின்றன. ஆஹ் ஒரு சாரார் சொல்றாங்க வந்து அப்படி சொன்னால் மறதியில சொன்னாலும் சரி, நினைவுல வந்து நல்ல உணர்வுல சொன்னாலும் அது தலாக் நிகழ்ந்து விடும். அதே போல ஆஹ் அடிமை விடுதலையாக்கி விடுவான் அப்படின்னு சொல்றாங்க. இதே நேரத்தை மற்ற சாரார் சொல்றாங்க இல்ல, என்றால் அவன் மறதியில சொன்னதுக்கும் நல்ல உணர்வுல சொன்னதுக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. ஆகையால் வந்தன அவனுக்கு தலாக்கு மனைவிக்கு தலாக்கு வந்தன ஏற்படாது என்ற விஷயத்தை சொல்றாங்க. இது வந்து இது சுருக்கம். வல்லாஹு ஆலம். வஸல்லல்லாஹு தஆலா நபினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். இதோட நான் முடிச்சுக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வுல ஏனைய ஹதீசுகளை பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.